ஏங்க
ஏங்க உட்காருங்க, போங்க. இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, உட்காந்துங்க உட்காந்துங்க.
ஏங்க நம்ம ஊரு கூமாப்பட்டி வாங்க, சொர்க்க பூமிங்க. ஏங்க ஏங்க
யாரா நீ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து வர்ற?
நான் அந்த கரையில இருந்து தண்ணிக்குள்ளேயே வரேன்.
ஏங்க ஏங்க கூமாப்பட்டிய பாருங்க.
எங்க இருந்து பேசுற?
அங்க பாருங்க, அமேசான் காடு மாதிரி இருக்கா. இங்கிட்டு பாருங்க, அந்தமான் தீவு மாதிரி இருக்கா. அப்படியே நேரா வாங்க, இது அங்க கூமாப்பட்டி. எங்க வாழணுங்க, சொர்க்க பூமியில வாழணுங்க.
கூமாப்பட்டி.
பொறுத்தளவுக்கு வந்து கூமாப்பட்டியில பிளவக்கல் டேம் இருக்கு, பக்கத்துல கோவிலா இருக்கு, பெரியார் இருக்கு.
டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு.
என்னை பொறுத்தளவுக்கு என்னன்னா, ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு வந்துட்டீங்கன்னா அந்த சுற்றுலாத்தலத்தோட அனைத்து விவரங்களுமே அங்குள்ள சுற்றுலா அதிகாரிகள் மக்களுக்கு தெரிவிக்கணும்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நாங்களுமே இப்ப கூமாப்பட்டி தான் இருக்கேன். சொந்த ஊர் கூமாப்பட்டியா இருந்தாலும் பிளவக்கல் டேமை பத்தி நல்லா தெரியும். ஆனா வெளியிலிருந்து வர்ற பயணிகளுக்கு தெரியாது.
டிவில கூட வந்துச்சு.
அது யாருக்கும் தெரியுதா? It's highly confidential.
அங்குள்ள அதிகாரிகள் வந்து கூமாப்பட்டியோட நீர்மட்டம் எவ்வளவு இருக்குது, இது ஆபத்தான பகுதி, இது பாதுகாப்பான பகுதின்னு ஒவ்வொரு இடத்துல அறிவிப்பு பலகை எடுத்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், பயணிகள்கிட்ட அறிவிப்பு போல வைக்கணும்.
எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. யாரோ ஒரு பொம்பளை புருஷனுக்கு தெரியாம இன்னொருத்த கூட இங்க பார்க்க வந்திருக்கேன்.
கூமாப்பட்டியை
ஓ புருஷக்கார அருவாளோட கேட்ல நிக்கிறான்.
என்னைய பொறுத்தளவுக்கு சுற்றுலா தலத்தை உருவாக்குனா இங்குள்ள மக்களோட பொருளாதாரம் மேம்படும்.
உங்களுக்காக தானே, இதோ இந்த கிழவனுக்காக, இதோ இந்த சின்ன பையனுக்காக, வருங்கால இளைஞர்களுக்காக.
நான் வந்து கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க, குளிங்க, சந்தோஷமா போங்கன்றேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
எத்தனையோ பயணிகள் வராங்க வெளி மாவட்டத்துல இருந்து. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பொதுப்பணித்துறை வனத்துறை இருக்காங்கல்ல,
என்ன என்ன தேடுறாங்க?
இத்தனை வருஷமா 5 வருஷம் பிளவக்கல் டேம் வந்து முடக்கி இருந்துச்சு. இப்போ ஒரு பையன் வீடியோ போடுறேன், ட்ரெண்ட் ஆகுது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
அப்ப இவங்க என்ன செய்யணும்? இவங்க அரசு தரப்புல வந்து இந்த டேம்பை வந்து பிளவக்கல் டேம்பை வந்து ஒரு சுற்றுலா தலமா மேம்படுத்துறதுக்கு இவங்க வந்து ஏற்கனவே அரசாங்கம் நிதி கொடுத்துருக்கு.
நீங்க எடுக்கிறோட விக்கிறல பாஸ்ட்னே.
டேய் களவாண்ட பொருளை காமன் நேரம் வச்சிருந்தா கூட உசுருக்கு ஆபத்துனா என் உடுக்கு.
அதை மும்முரமா ஒரு உள்கட்ட வசதியை ஏற்படுத்தி ஒரு நல்ல ஒரு நவீனமான முறையில சுற்றுலாத்தலத்தை ஏற்படுத்தி வைக்கணும்.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
மேற்கொண்டு இப்ப நான் வீடியோ போட்டு எல்லா மக்களும் வராங்க. ஆனா டேம் வந்து குளிக்கிற அசம்பாவிதம் நடக்கணும், எது அசம்பாவிதம் நடக்கல.
டேய் மச்சான், இந்த பீஸ உடைச்சிட்டு வாடா.
எதுக்கு தேங்காய் உடைக்கணும்?
நமக்கு ரொம்ப திருஷ்டிடா.
அதுல என்ன ஒரு பெரிய காரணம்னா, நீங்க வந்து சுற்றுலாத்தலம் நான் கூமாப்பட்டி வரும்னு நான் நம்பிக்கையில பேசுறேன். மக்கள் படையெடுத்து வராங்க, இவ்வளவு மக்கள் வராங்கல்ல.
எங்க ஊர் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
அங்க பாருங்க, அமேசான் காடு மாதிரி இருக்கா. இங்கிட்டு பாருங்க, அந்தமான் தீவு மாதிரி இருக்கா. இதே நேரத்துல நீங்க வந்து பிளவக்கல் டேம்பு, கோவிலார் டேம்பு, அத்திக்கூர் பால்ஸை வந்து சுற்றுலா தலமா உருவெடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அரசாங்கம் நிதி கொடுத்துருச்சு. இவங்க என்ன வேலை, என்ன துரிதமா வேலை செயல்படுறாங்கன்னு தெரியல.
சொட்ட தலைய செருப்பால அடிப்பட்ட உடனே நிப்பாட்றா ப்ரோகிராம்.
இப்போ வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் சரி, வனத்துறை அதிகாரிகளும் சரி, காவல்துறை அதிகாரிகளும் சரி, உங்ககிட்ட வந்துட்டு உங்களை வந்து உங்ககிட்ட பேசணுன்ற விஷயத்துல அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்களையும் அப்ரோச் பண்ணிருக்காங்க. நீங்க அங்க போய் பாத்தீங்களா?
இது நாள் வரைக்கும் எந்த ஒரு அரசு அதிகாரியோ, காவல்துறை அதிகாரி, வனத்துறை அதிகாரி, பொதுப்பணித்துறை யாரும் என்னை பார்க்க வரல. அப்படி பார்த்தா நான் பாத்துக்கிறேன்.
யாரும் என்ன வந்து கூப்பிடல. நான் வந்து கூப்பிடணுமோ உன்னை? வேணா நானே உள்ள போய் என்ன கூப்பிட்டுக்கிறேன். இங்க மூணு ஆக்டிங் தானே நடக்குது.
இந்த பேச்செல்லாம் இங்க வேண்டாம், வா.
எனக்கு பொறுத்தளவுங்க என்னை விட என்னை பத்தி இல்லை, என்னோட கூமாப்பட்டி மற்ற ஊர் மாதிரி கிடையாது.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
இயற்கை நிறைஞ்ச ஊரு, சொர்க்க பூமி, தென்னிந்தியாவோட சொர்க்க பூமி கூமாப்பட்டி. இப்படி வந்து கண்ணு முன்னாடி இப்படி கிடக்கிற பார்த்து என்னால பொறுக்க முடியல. இவ்வளவு இயற்கை, எத்தனை மலை குன்று, எத்தனை பால்ஸ், எத்தனை தண்ணி, எவ்வளவு செல்வ செழிப்பா இருக்கு.
அழகான கிராமம், அமைதியான ஜனங்க, அது அப்படியே இருக்க விட்டானா?
இங்க என்ன பிரசவமா நடந்துட்டு இருக்க? என்னங்க நொன்னங்க என்ன?
இன்னைக்கு இங்க இவ்வளவு செல்வ செழிப்பான போது ஒரு சுற்றுலா தலமா மாறலே என்ற ஒரு ஏக்கம் தான் எனக்கு இருக்கே தவிர வேற எதுவும் எனக்கு கிடையாது.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இவ்வளோ நாளாக எதுவுமே தோணல, இப்போ ஒரு மாதிரியா இருக்குப்பா.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ கூமாப்பட்டி வந்து ஒரு நிறுவனமோ ஒரு தனியார் துறை வந்து தனியார் சுற்றுலாத்தலம் ஆக்கல. ஒரு தனி ஒருவன் நானாத்தான் என்னோட கூமாப்பட்டி சுற்றுலாத்தலம் ஆக்கும் நான் சொல்றேன். எனக்கு யாரும் தேவையில்லை, என்னோட வைராக்கியமே போதும்.
பொதுச்சேவை பண்றதுக்கு என்னடா நேரம் காலம் பாத்துக்கிட்டு ரெண்டு பேரும் சும்மா டம்மி அங்க வந்து நில்லுங்க. நான் கில்லி கில்லி மாதிரி போய் மேட்டர் சால்வ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இப்போ வந்து இங்குள்ள மக்கள் எல்லாருமே கூமாப்பட்டியை சுற்றுலாத்தலம் ஆக்கணும் விரும்புறாங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
கூமாப்பட்டிக்கு அடிப்படையாவே போக்குவரத்து வசதி, தொலைத்தொடர்பு வசதி, இருப்பிட வசதி, தங்கு வசதி, சுற்றுலா பயணிக்கு தேவை ஏற்படுத்தி காமிக்கணும். இதுக்கு அரசாங்கம் முடிவு பண்ணா கண்டிப்பா பெருசா வரும்.
ஓ, நீ அப்படி வரியா?
Master plan.
இங்கே வந்தால் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் அப்படி இப்படின்னு பார்த்து வந்தோம். பட் அவர் போன இடத்துல எங்களை அலோவ் பண்ணல, விடலை. போலீஸ்லாம் தடை பண்ணிட்டாங்க. ஆனால் ஊர் நல்லா தான் இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்தது இது இல்லை.
திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான், யாராவது பாத்தீங்களா? எங்கடா இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல.
எங்க ஊரு தண்ணியை இங்க குடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வேற மாதிரி அப்படி இருக்குங்க.
இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அங்க பாரு, 5 பவர் மோட்டர் திறந்து விட்டு மாதிரி சல்லுன்னு விடுறானுங்க.
காத்த பாருங்க, எங்க மல்லிகை பூவா மணக்குதுங்க.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண.
இப்படி சுத்தமான காத்து, சுத்தமான தண்ணி, இந்த இயற்கை வளம் நிறைஞ்ச இந்த ஊரு உலகத்துக்கு தெரியாம போறது எனக்கே கஷ்டமா இருக்கு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அதனாலதான் நான் வீடியோ எடுத்து போட்டேன். இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிருச்சு. ஆனா தமிழக அரசாங்கம் வந்து கூமாப்பட்டி பிளவக்கல் டேம்பை வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாத்தணும்னே.
பிறந்தோமா வாழ்ந்தோமான்னு செத்தோமான்னு இருக்க கூடாது. மனுஷனா பிறந்த ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும்.
இன்னைக்கு நீங்க பெருசா பார்த்தா ஊட்டியை பார்ப்பீங்க, குற்றாலத்தை பார்ப்பீங்க, அங்கிட்டு போனா ஏற்காடை பார்ப்பீங்க, கொடைக்கானலை பார்ப்பீங்க. ஆனா தமிழ்நாட்டிலே நான் சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன், கூமாப்பட்டி ஒரு ஐலாண்டு தனித்துவமா இருக்கு, உலகத்துக்கே தெரியும். ஒரு நாள் தெரிய வைப்பேன்.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
அதாவதுங்க, என்னோட நண்பர் வந்து எப்படின்னா, நாங்க எல்லாம் செட்டா போய் ஃப்ரெண்ட்ஸோட போய் குற்றாலத்தை குளிக்க போன்னு கூப்பிட்டாங்க.
கூமாப்பட்டி ட்ரிப்பு போலாமா? எத்தனை பேர் போறோம்?
இவன், நானு, நீ வந்தா 3 பேரு.
உடனே கிளம்பலாம்.
நானும் போவோம் அப்படின்னு சொன்னேன். கையில காசு கம்மியா இருந்துச்சு. ஏய் பசார்ஸ் கூட காசு இல்ல, என்னடா செய்யா அப்படின்ட்டு, அப்ப நீ வராதா போடா அப்படின்ட்டான்.
மத்தா ஏந்திரு, வெளியே போங்க. மத்தா மீட்டிங் இதுன்ற ஏந்திரு.
என்னடா ஏன்டா குற்றாலத்துக்கு கையில காசு இல்ல, நீ ஏடா அப்படி பண்ற, எனக்கு நீ வர வேணாம் அப்படின்ட்டாங்க.
கிளம்பு கிளம்பு.
குற்றாலத்துக்கு நான் வந்து கையில காசு இல்ல, நான் வர முடியலடா, நான் அடுத்து காசு கொடுக்கறேன்னு சொன்னதுக்கு எல்லாம் ஆள முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுத்தேன். காசு இல்லைன்றக்கா நீ குற்றாலத்துக்கு நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டல, தமிழ்நாடு முழுக்க நீ கூமாப்பட்டி நான் பெறப்படுத்துறேன்டா, உனக்கு நிகர நான் வாரேன்டா, தென் மாவட்டத்திலே தென்னிந்தியாவிலேயே கூமாப்பட்டி மாதிரி உலகத்துல எங்கேயுமே கிடையாதுன்னு ஒரு முடிவு எடுத்தேன்.
அசோக், நீ இது வரைக்கும் இந்த அண்ணாமலை நண்பனை தான் பார்த்திருக்க. இனிமே நீ இந்த அண்ணாமலை விரோதியா பார்க்க போற. இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ.
ஒரு வருஷமா போராடினேன், உழைச்சேன். இன்னைக்கு கூமாப்பட்டி உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆயிருச்சு.
ஹார்ட் ஒர்க் பண்ணேன், இப்ப 51 பேரை சேர்த்திருக்கேன்.
அன்னைக்கு குற்றாலத்துக்கு போக முடியல, இன்னைக்கு கூமாப்பட்டி யாராலும் வர முடியலன்னு உலகம் ஏங்க வச்சுட்டேன் நான். எனக்கு அதை விட ஒரு பெரிய இதுவும் கிடையாது.
Please give her a big hands.
குற்றாலத்துக்கு என்னால போக முடியலன்னு சொல்லி ஒரு காசுக்காக என்னை புறக்கணிச்சாங்க. இன்னைக்கு கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டு, தென்னிந்தியாவில ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஆகிட்டேன். எனக்கு
நீ ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தில் தடைகள் இல்லை. தனி ஒருவன்.